Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீன்ல ராதிகாவை தான் காட்டுறாங்க. அவங்க வந்து மௌலி, இஷான், அப்புறம் வந்து குணால் இவங்க எல்லாரும் இறந்து போயிருப்பாங்கல்ல, இதெல்லாம் நினச்சிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க. நீங்க இல்லாத இந்த ஹோலியை எனக்கு கொண்டாட மனசே வரமாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையுமே தூரத்துலேருந்து ரோஹன் பார்க்குறான். உடனே அவங்க பக்கத்துல போயிட்டு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு அவங்கள ஹக் பண்ணிக்கிறான். நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்க பசங்க எப்போதுமே உங்க மனசுல இருப்பாங்க, உங்க கூடயே தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி அவங்கள சமாதானப்படுத்தி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறான். இங்க அதே சமயம் வீர் வந்து கார்ல இருந்து இறங்கி வந்துட்டு இருக்கான். அதை வந்து நம்ம மிஸ்டியும் பார்த்துட்டு எக்ஸைட்டிங்கா வந்து அவனுக்கு வந்து அந்த கலர் பவுடரை வந்து பூசி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வேகமா ஓடிட்டு இருக்கா. ஆஹ் இவ வந்து அவ வரணுங்கிறதுக்காக தான் அவ கூட கலர் பவுடரை வந்து முகத்துல பூசாம அப்படியே பியூர் ஒயிட் ட்ரெஸ்லயே தான் இருப்பா. உடனே வந்து வீரை பார்த்தா அங்க பரி அப்புறம் பாட்டி எல்லாரும் என்ன பண்றாங்க, எதுவுமே சொல்லாம அவனோட முகத்துல ஃபுல்லாவே வந்து கலர் பொடியை பூசிடுறாங்க. அஹ் பூசிட்டு அப்படியே அவங்க கூட சேர்ந்து டான்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க வந்து மிஸ்டி வேகமா ஓடி வரும்போது ரோகன் என்ன பண்ணிட்டான், டக்குன்னு தண்ணியை தூக்கி தெளிச்சிடுறான். அதுவும் தெரியாம தான். உடனே இவ வந்து பின்னாடி திரும்பி பார்த்துட்டு அங்க ரோகன் இருக்கிறத பார்த்துட்டு திட்டிட்டு இருக்கா. உனக்கு என்ன அறிவு இல்லையா, நான் போயிட்டு இருக்கேன்னு தெரியுதுல்ல, அப்ப எதுக்கு என் மேல தண்ணியை தெளிச்ச நீ அப்படின்னு வந்து ரொம்ப ரூடா பேசிட்டு இருக்கா. அவன் ஹலோ என்னாச்சு உனக்கு, இப்ப எதுக்கு இவ்வளவு ரூடா பேசிட்டு இருக்க, என்னமோ வேணுக்குன்னு நான் பண்ண மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல அப்படிங்கிற மாதிரி அவன் எவ்வளவுதோ சொல்லி புரிய வைக்க பாக்குறான். ஆனா அவ வந்து ரொம்ப வந்து இது பண்ணிட்டே இருப்பா, திட்டிக்கிட்டே இருப்பா. உன்னை பார்த்தாலே எனக்கு அவ்வளோ காண்டாகுது, நீ எப்போதுமே வந்து என்னை இரிட்டேட்டிங் பண்ற மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு தான் இருக்க. இந்த பாரு, நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்னோட ஃபியான்சி இருக்கானே வீரு, அவனோட முகத்துல தான் கலர் பொடியை பூசணும்னு இருக்க, புரியுதா? நீ தேவையில்லாம என்னை டிஸ்டர்ப் பண்ணாத, இங்கிருந்து போ, என்னை விட்டு விலகியே இரு, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திமிரா திட்டி விட்டுட்டு அங்கேருந்து போ பாக்குறா. உடனே இவனுக்கு செம்மையா காண்டாவது. அந்த கலர் பொடி வச்சிருக்க அந்த தட்டை அப்படியே தூக்கி வீசிடுறான். அது அப்படியே அவளோட முகத்தை ஃபுல்லா வந்து கலர் கலர் ஆயிடுது. அவனோட முகமும் கலர் ஆயிடுது. உடனே இதை பார்த்து அப்படியே முறைச்சிட்டு இருக்கா. உனக்கு இவ்வளவு திமிரு இருந்தா நீ இப்படி பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து ரெண்டு பேரும் ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறத வந்து வீர் பாத்துடுறான். ஐயோ உங்க ரெண்டு பேருக்கு என்னதான் ஆச்சு, எப்ப பார்த்தாலும் ஏதாவது சண்டை போட்டுட்டே இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல மிஸ்டி எதுவுமே சொல்லாம அப்படியே கோவத்துல அந்த இடத்த விட்டே போயிடுவான். ஆஹ் உடனே வந்து இவனுக்கு ஒண்ணுமே புரியாது, வீருக்கு என்னதான் பிரச்சனைன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சிட்டு இருக்கான். அதோட வந்து ரூமுக்கு போயிட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு அவனோட கன்னத்துல இருக்கிற அந்த எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்கா. அப்ப அந்த சீன்கார பாட்டி வந்துட்டு என்னாச்சு, ஏன் இவ்வளோ டென்ஷனா இருக்க, எல்லாம் ஜாலியாக ஹெல் என்ஜாய் பண்ணோம் ஹோலியை, நீ ஒட்டி இவ்வளோ டென்ஷன்ல இருக்க அப்படின்னு கேட்டா அப்பதான் அவன் நடந்த எல்லாத்தையும் சொல்றான். இந்த ரோகன் வந்து என்னோட விஷயத்துல ரொம்ப தேவையில்லாத பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான். நான் வந்து அழகா வீருக்காக தான் வந்து நான் வந்து அப்படியே வந்து எந்த கலர் பொடியும் பூசாம இருந்தேன். பட் இவன் வந்து அதை தள்ளி விட்டு எல்லாத்தையும் சொதப்பிட்டான். வீர் வந்து என்ன நினைச்சிருப்பாரு? எல்லாத்துக்கும் காரணம் இவன் தான். எனக்கும் வீருக்கும் நடுவுல இவன் எதுக்கு வரான்? இதுக்கு தான் அவனை வந்து இந்த வீட்டுல இருக்க வேணாம்னு நான் சொன்னேன். அந்த பாட்டி வந்து எங்க தான் கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திட்டி திட்டி பேசிட்டு இருக்காளா. ஐயோ கூல் டவுன்மா, ஏன் இவ்வளோ கோவப்படுற? இப்ப என்ன உனக்கு? ரோகன் இந்த வீட்டுல இருக்கக்கூடாது அதானே? அதை நம்ம அப்புறம் பாத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வீரை எப்படி சமாளிக்கணுங்கிறத நீ யோசி அப்படின்னு கேட்டா, ஆமா வீரை வந்து எப்படி சமாதானப்படுத்துறது, ஏதாவது ஒரு ஐடியா கொடுங்களேன் அப்படிங்கிற மாதிரி அவ கேட்க, உடனே அப்பதான் வந்து அந்த பாட்டியே சொல்லுது, நீ ஏன் வந்து அவனுக்கு சர்ப்ரைஸா வந்து கேண்டில் லைட் டின்னர் வைக்கக்கூடாது, அதுல வந்து அவனை கூப்பிடு, அவன் வந்து கலந்துப்பான், நீ அதுக்குள்ள எல்லாத்தையுமே வந்து இந்த வீட்லயே ரெடி பண்ணிடு, என்ன நான் சொல்றது அப்படின்னு சொல்ல இந்த ஐடியா அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பாட்டி நீங்க சூப்பரான ஒரு ஐடியா கொடுத்துருக்கீங்க. இது மட்டும் நடந்துச்சுன்னு வைங்களேன், கண்டிப்பா வந்து வீர் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாரு பாட்டி, thank you அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கா. இங்க அப்படியே பரிய காட்டுறாங்க. அவ வந்து செடிக்கெல்லாம் தண்ணி ஊத்திட்டு இருக்கா. ரொம்ப ஆழ்ந்த சிந்தனையில ரொம்ப யோசிச்சுக்கிட்டே நின்னுட்டு இருக்கா. இது எல்லாத்தையுமே ரோஹன் பார்த்துட்டு உடனே வந்து அஹ் பரிய கூப்பிடுறான். பரி என்னாச்சு, ரொம்ப சிந்திச்சுட்டே இருக்கியே அப்படிங்கிற மாதிரி கேட்க, அஹ் அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லையே அப்படிங்கிற மாதிரி அவ சொல்றா. எனக்கு தெரிஞ்சு நீ காதல் வலையில விழுந்துட்ட போலயே, யாரையோ ரொம்ப லவ் பண்ற போலயே, யார் அந்த பையன் அப்படிங்கிற மாதிரி கேட்டுடுறான். இதை கேட்டவளுக்கு பயங்கர ஷாக்கு. உடனே அந்த தண்ணி தொட்டியை வந்து அப்படியே கீழே போட்டுடுறா. ஹே என்னாச்சு, நான் இப்ப என்ன சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு இவ்வளோ வந்து ஆஹ் கீழே போட்டேன், என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்க, ஆஹ் இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே, நீ என்ன இப்படிலாம் கேட்குற, லவ்வா, லவ்வெல்லாம் வந்து எனக்கு வர வாய்ப்பே இல்லை, எனக்கு லவ்லாம் அந்த அளவுக்கு நம்பிக்கையே கிடையாது, அதனால லவ்லாம் நான் யாரையும் பண்ற மாதிரி ஐடியால இல்லப்பா. அதுவும் என்னோட ஃப்ரெண்ட் அர்ணவ் இருக்கானே, அவன் இருக்கிற வரைக்கும் என்ன லவ்வை பத்தி யோசிக்கவே விட மாட்டான். எப்ப பார்த்தாலும் வந்து என் பின்னாடியே சுத்திக்கிட்டே ஏதாவது என்ன ஆஹ் காண்டேத்திக்கிட்டே இருப்பான். ஸோ அவன் இருக்கும்போது லவ் பத்திலாம் நான் யோசிக்கிறதும் இல்லை, லவ் மேல எனக்கு நம்பிக்கையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவ அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆகிறதுக்கு போறா. டக்குன்னு வந்து ரோகன் என்ன நினைச்சான்னு தெரியல, அவளோட கையை பிடிச்சிடுறான். உடனே வந்து இவளுக்கு ஒரு மாதிரி ஃபீலா இருக்கு. இவன் என்ன பண்றாங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருக்கா. இந்த பாரு பரி, நான் ஒண்ணு சொல்லவா, லவ் ஃபீலிங்கிறது அது வேற மாதிரி ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம வாழ்க்கையில நம்மளுக்காக வந்து இப்பதான் வாழ ஆரம்பிக்கிறோங்கிற மாதிரி நமக்கு ஃபீல் ஆகும். லவ் வந்து பெஸ்ட் இன் த வேர்ல்டுன்னு நான் சொல்லுவேன். ஸோ அதனால நீ கண்டிப்பா யாரையாவது ஒருத்தவங்கள லவ் பண்ணிப்பாரு, அப்பதான் உனக்கு அந்த ஃபீலிங் தெரியும் அப்படிங்கிற மாதிரி இவன் சொல்ல இவளுக்கு ஒண்ணுமே புரியல. அட பாவி, நான் உன்னை தாண்டா லவ் பண்றேன், நான் எப்படிடா உன்கிட்ட சொல்லுவேங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருக்கா. ஆஹ் உடனே வந்து அவனும் சிரிச்சுட்டு அந்த இடத்த விட்டு போறான். அப்புறம் சொல்றான், அந்த எனக்கு நான் கண்டிப்பா நம்பிக்கை இருக்கு, நீ யாரையும் ஒருத்தவங்கள ரொம்ப சின்சியரா லவ் பண்ண போற, அது மட்டும் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சிரிச்சுட்டு போயிடுறான். இவன் வந்து அப்படியே இவன் கைப்பிடிச்ச இடத்தையே வந்து பார்த்துட்டு அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணி அவனையே பார்த்துட்டு இருக்கா. இங்க அப்படியே தம்பிக்காரனை தான் காட்டுறாங்க. அவன் அவன் ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட பேசிட்டு இருக்கும்போது, ஏன் மச்சான் உனக்கு தான் லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சே, வேற கேர்ள் ஃப்ரெண்டை பார்க்க வேண்டியதானே, டேட்டிங் போக வேண்டியதானே அப்படின்னு கேட்டா, ஆமா ஆமா ஒண்ணு பட்டதே போதும், ஒன்னொன்னுலாம் நான் யோசிக்கிற மாதிரி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல, டேய் டேட்டிங் கிட்ட இப்பெல்லாம் ஆப் இருக்குடா, அதுலயே நம்ம கேர்ள் ஃப்ரெண்டு கூட புதுசா கண்டுபிடிச்சிக்கலாம், அவங்க கூட ரெஸ்டாரண்ட்ல போயிட்டு நல்லா டேட்டிங்லாம் பண்ணலாம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இருக்கிற பையனையும் நாலு பேர் சேர்ந்தா கெட்டு குட்டிச்சவரா ஆக்கிடுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கெட்ட விஷயத்தெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கானுங்க. அந்த தம்பிக்காரனும் சிரிச்சு சிரிச்சு இன்ட்ரெஸ்டிங்கா அதை பார்த்துட்டு இருக்கான். இங்க அப்படியே வீட்டுல வந்து பாரியும் ஃப்ரெண்டுக்காரனும் ஜாலியா வந்து கேம் விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்படியே ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டே விளையாண்டுட்டு இருக்கும்போது ஃப்ரெண்டுக்காரன் கேட்குறான், இந்த மாதிரி வந்து ஏன் நண்பர்கள் வந்து காதலில் வந்து விழக்கூடாதா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். என்ன நீ உளர்ற, ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் அது ஃப்ரெண்ட்ஸாக மட்டும் தான் இருக்கணும், லவர்ஸாலாம் ஆக முடியாது, அது எப்படா வந்து நடக்கும், நம்ம அவங்கள ஃப்ரெண்டாக தானே நினச்சிருப்போம், அவங்கள போய் லவ்வராக நினைக்க நம்ம மனசு ஒத்துக்கவும் செய்யாது. என்னை பொறுத்த வரைக்கும் காதல்னா யாருனே தெரியாத ஆளு மேலே தான் வரணும். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா வீர் மிஸ்தி அவங்கள மாதிரி அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கா. இதெல்லாம் கேட்க கேட்க ஃப்ரெண்டுக்காரனுக்கு காண்டாவது, இவ எப்பதான் நம்மளோட லவ்வை புரிஞ்சுப்பாளோ அப்படிங்கிற மாதிரி ஏக்கமா பார்த்துட்டு இருக்கா. இங்க வந்து அப்படியே வீட்டில தான் காட்டுறாங்க. நம்மளோட மிஸ்தி வந்து அழகா கேண்டில் லைட் டின்னர் வந்து சூப்பரா ரெடி பண்ணியிருக்கா. அதுவும் வீட்லயே நிறைய மெழுகுவத்தியை ஏத்தி வச்சு லைட்டையும் ஆஃப் பண்ணி வச்சிருக்கா. அப்ப கரெக்டா வந்து ஒரு ஆளு வரான். அவனை அப்படியே இறுக்கி ஹக் பண்ணிக்கிறா. ஆஹ் உடனே வந்து அவனோட கன்னத்துல முத்த கொடுத்துட்டு, உனக்காக தான் நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு சூப்பரான ஒரு டின்னர் வந்து நான் ரெடி பண்ணேன், இது உனக்கு பிடிச்சிருக்கா, நான் வந்து இப்பவே உனக்குள்ள ஒன்னா ஆக போறேன், I love you so much அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு அவன்கிட்ட அநியாயத்துக்கு நெருக்கத்துக்கு இருக்காங்க. அதே மாதிரி கரெக்டா லைட்டும் ஆன் ஆகுது. அவளும் எக்ஸைட்டிங்கா லவ் you so much அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை திறக்கிறா. பார்த்து அவளுக்கு பயங்கர ஷாக்கு. அங்க வீடு தான் இருப்பான்னு பார்த்தா அதுதான் இல்ல, அங்க இருக்கிறது ரோஹன். இவ்வளவு நேரம் அவன்கிட்ட தான் லவ் யூன்னு சொல்லியிருக்கா, அவன்கிட்ட தான் ரொம்ப ஹக் பண்ணிட்டு நெருக்கமாவும் இருந்திருக்கா. அப்படியே அதிர்ச்சியாகி பார்க்கும்போது அந்த இடத்துக்கு கரெக்டா இந்த கோலத்துல இவங்க ரெண்டு பேரும் இருக்கிறத வீரும் பார்த்து அப்படியே அதிர்ச்சியாகி பார்த்துட்டு இருக்கான். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணுமா? அதுக்கு நீங்க நாளைக்கு வரைக்கும் வெயிட் பண்ணணும். நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள்.